Beach, fishing harbour. அப்படியா? சூருலா அரங்கமா? சுருளா அரங்கமா? Okay okay. அப்பாவுக்கு cake. Sankaran bro, are you there? All friends cake. Thank you, thank you princess Anna, thank you princess Anna. Velavan hyper market mall. இது எல்லாமே தூத்துக்குடியில் இருக்கா? தூத்துக்குடியில் இதெல்லாம் இருக்குது இந்த பிளேஸ்லாம். ஓகேவா? ஏப்பா தம்பி தலைவரை கேக்கு வெட்டியாச்சான்னு கேட்குறாங்க. நம்ம குடும்பத்தின் சார்பாக, நம்ம சேனலின் சார்பாக அபர்ணிகா பொண்ணுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. ஓகேங்களா? இன்னைக்கு இருக்கிற மாதிரி என்னைக்கு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிடுங்க. சிஸ்டரோட வாழ்த்துக்கள்னு சொல்லிடுங்க. சரிங்களா? தூத்துக்குடியில் நீ எந்த ஊர் தம்பி? டியூட்டி சுந்தரம். ஆமாம், அப்பா கூட தூத்துக்குடி தானே. அப்பா சொந்த ஊர் தூத்துக்குடி தான். என் பேத்தி அபர்ணாக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பிரின்சஸ். அண்ணா நகர் அப்பா. தூத்துக்குடியில் எந்த ஏரியாப்பா? அந்த தம்பி சொல்கிற எல்லாமே தூத்துக்குடியில் ஃபேமஸ் அப்படிங்களாப்பா? அதான் சொல்கிறார் தம்பி. Abarnika, joyous birthday to you. May your passings ignite brother flames each year. May your day be filled with love and happiness and your year filled with adventure. Velavan hyper mart, Matha கோவில், ஹார்பரு. அப்பா கரெக்டாக சொல்கிறீங்க. என் பேத்தி அபர்ணாக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பிரின்சஸ் சொல்கிறாங்க. அப்பா சொல்கிறாங்க, பாசமுள்ள அப்பா. கரெக்டாக 12 o'clock ஆயிடுச்சு. 12 o'clock ஆயிடுச்சு. கரெக்டாக 12 o'clock ஆயிடுச்சு. முரளிகிருஷ்ணா ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம். சுரேஷ் ப்ரோ என்ன சொல்லுங்க? ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிங்க நண்பர்களே, நம்ம லைவை முடிச்சுக்கலாமா? மணி கரெக்டாக 12 மணி ஆயிடுச்சு. அனாமிகாவா அபர்ணாவா? அபர்ணிகா. அனாமிகா இல்லை, அபர்ணிகா. அபர்ணாவும் இல்லை, அனாமிகாவும் இல்லை, அபர்ணிகா.
அபர்ணிகா பேர் நல்லா சூப்பர் நேம். அபர்ணிகா, அபர்ணிகாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிரின்சஸ் அண்ணா இருக்கீங்களா லைவ்ல? சங்கரன் ப்ரோ இருக்கீங்களா லைவ்ல? பீட்டர் அண்ணா, ஓ சாரி, பீட்டர் அண்ணா எங்கேயோ வெளியே போறேன்னு சொன்னாங்களா? உங்களுக்கு எந்த ஏரியா பாசமுள்ள அப்பா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வாகைக்குளம் தம்பி சொல்கிறாங்க. தலைவர் கேக்கு வெட்ட போயிட்டாரு. அதான் நம்ம எல்லாத்துக்கும் கேக்கு கொடுத்துட்டு அவர் கேக்கு வெட்ட போயிட்டாருட்டுக்கு. எல்லாத்துக்கும் கேக் கொடுத்துட்டு அண்ணா கேக்கு வெட்ட போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் இருக்கேனே. என்ன ப்ரோ, என்ன நான் இருக்கேனே?